திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து, அது என்ன நற்சிந்தனை, நல்ல சிந்தனை. அப்படி படுக்க போகும் பொழுது நீங்கள் அஞ்செழுத்து மந்திரத்தை வாகிய நமச்சிவாயை சொல்லிகிட்டே படுங்க. காலையில் எழுந்த உடனேயே தானாகவே இந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் வரும். அப்படி நல்ல சொற்களை பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். ஓம் கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலே திருச்சிரபுரம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிரபுரம் சீர்காழியிலே 12 பேர்களிலே ஒன்று என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இதை நான்காவது பாடலை பெருமானிடத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். மானிதல் உயிர் மதித்து அந்த அக்காலனை உதை செய்தார். பேணி உள்கி மெய்யடியவர் பெருந்துயர் பிணக்கருத்து அருள் செய்வார். வேணி பெண் பிறை வேணி வெண்பிறை உடையவர் வியன் புகழ் சிரபுரத்து அமர்கின்ற ஆணி பொன்னினையடி ஆணி பொன்னினையடி தொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே.
திருச்சிற்றம்பலம். மார்க்கண்டேயருடைய உயிரை மதித்து தானே கவர வந்த தென்திசைக்கோன். தென்திசைக்கோன் யாரு? யமன். அவனுடைய திசை தென் திசை. அந்த தென் திசை கோனாகிய காலனை உதைத்தவர் நம்பெருமான் சிவபெருமான். தம்மை யாரொருவர் விரும்பி நினையக்கூடிய அடியார்களாக இருக்கிறார்களோ அந்த அடியார்கள் படுகின்ற பெரிய துயர் பிணக்கை துன்பத்தை நீக்கி அருள் புரிபவர். சடையிலே வெண்பிறையை அணிந்தவர். அப்படிப்பட்ட விரிந்த புகழை உடைய சிரபுரத்திலே அமர்கின்ற மாற்று உயர்ந்த ஆணிப்பொன், மாற்று உயர்ந்தது, அந்த மாற்றுயர்ந்த ஆணிப்பொன் போன்றவரை அடிதொழுவ அடியவர்கள் யாரொருவர் அவருடைய திருவடியை வணங்குகிறார்களோ அப்படிப்பட்ட அடியவர்களுடைய அருவினைகள் அடையா, அவர்களை வினைகள் அடையா. முனிவர் உயிரை அறிந்து கொள்ள வந்த அந்த கூற்றுவனை சொல்வார், பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லைன்னு பரிமேலழகர் மதிப்பதுன்னு உரைத்தார். உண்மை அடியவர்க்கு திருவடி வேட்கையும் சதாகால தியானமும் இன்றியமையாதவை. துயர்பிணக்கு என்றால் துயரத்தை தரக்கூடிய மாறுபாடு, அதை நீக்கக்கூடியவன் நம்பெருமான் சிவபெருமான். திரும்பவும் பாடலை நாம் பாடி மகிழ்விப்போம். மானிதல் உயிர் மதித்துண வந்த அக்காலனை உதை செய்தார் பேணி உள்கும் மெய்யடி அவர் பெருந்துயர் பிணக்கு அறுத்து அருள் செய்வார். வேணி வெண்பிறை உடையவர் வியன்புகள் சிரபுரத்து அமர்கின்ற ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர்க்கு அருவினையே அடையாவே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நீங்கள் அனைவரும் திருச்சிரபுரம் செல்வோம். திருச்சிரபுரத்திலே உள்ள அந்த பெருமானை பேராற்றல் மிக்க பேரருள் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிலிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.